பொதுவாக பாஜகவால் கருவேப்பிலையாக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்ட மற்றும் ஒரு அதிமுக தலைவர் செங்கோட்டையன். முதல்ல ஓபிஎஸ், அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் இவர். இவங்க எல்லாம் அந்த பாஜக அமித்ஷாவை நம்பி கெட்ட கூட்டம். இவங்கெல்லாம் அவங்கள பயன்படுத்திக்கிறது, அவங்கள தங்களோட சேர்த்து அடையாளப்படுத்திக்கிறது, தங்களை விட்டு பிரிஞ்சு அவங்க ஒன்றும் இல்லாத போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னா அவங்கள தூக்கி போட்டுற வேண்டியது. நல்லா கவனிங்க, செங்கோட்டையன் வந்துட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி, அதாவது திரு பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் வந்துட்டு பேசினார். அப்போவே நான் சொன்னேன், இந்த மூவ் வந்துட்டு பிஜேபி இது அப்படின்னு. பின்னாடி அவரே சொல்லிட்டார், இது வந்துட்டு நான் அமித்ஷாவோட பேசிட்டு தான் நான் அதை செஞ்சேன் அப்படின்ட்டு. அமித்ஷாவுடைய நோக்கம் என்ன அப்படின்றதும் அதைத்தான் இவர் முன்னெடுக்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அமித்ஷாவை இவர் சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ணிட்டார். யார்? எடப்பாடி பழனிசாமி. உனக்கான இடத்த நீங்க வாங்கிட்டு போங்க, என்னுடைய கட்சி விவகாரத்தை நான் பார்த்துக்கிறேன். அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, அம் அமித்ஷா எப்படி யோசிச்சாருன்னா, இவரை வச்சு அங்க வெளில போனவங்களை எல்லாம் எடுத்து வந்துட்டு மறுபடியும் என்டிஏவை பலப்படுத்தணும்னு நினைச்சாரு. அப்படி போன அவருடைய மிஷன், அதாவது அந்த மிஷன் அவர் யார், அந்த பொறுப்பை யாரு கொடுத்துட்டாருன்னா அண்ணாமலை கொடுத்துட்டாரு. இவரை தொங்க விட்டுட்டார். இவரை இந்த இடத்துல அதிமுகக்குள்ள டெசன்ட்டை உருவாக்குறதுக்கு பயன்படுத்திட்டு விட்டுட்டாரு. என்னங்க டெசன்ட் அதிருப்தியா உருவாக்க பார்த்தாரு, ஒன்னா இணைக்கத்தானே பார்த்தாருன்னு வைங்க. அதான் ஒத்துக்க மாட்டாருன்னு தெரிஞ்ச உடனே ஒன்னா இணைக்கிறதுக்காக வந்துட்டு இவரை பயன்படுத்துறது என்ன விதமான சாணக்கியத்தனம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்தாண்ட வந்துட்டு இடம் இவர் அண்ணாமலை முயற்சி பண்ணார். யாரு? டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வர்றதுக்கும் ஓபிஎஸ் உள்ள கொண்டு வர்றதுக்கும் பண்ணாரு. இவரும் அவங்களோட போயிட்டு அதே தான் பண்ணாரு. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்ன மரியாதை என்ன இடம் அப்படின்றத கேட்டாங்க. அதுக்கு இவரால் பதில் சொல்ல முடியல, அண்ணாமலையாலும் பதில் சொல்ல முடியல. ஸோ அண்ணாமலை முதல்ல ஒதுங்கினாரு, அடுத்தபடியா இவரும் ஒதுக்கிட்டாரு. இப்ப இவருக்கு என்ன நெருக்கடினா எங்க போறது? இவருடைய ஆதரவாளர்கள் இங்க எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், கடைசி நேரத்தில் ஒரு சீட்டு கூட கொடுக்காத பண்ணுவார். பொறுப்புகள் எல்லாம் பறிச்சவர், கட்சியை விட்டு தூக்கினவர், நாளைக்கு வந்துட்டு இவருக்கு ஒண்ணுமே பண்ண ஒண்ணுமே இல்லாத பண்ணிடுவார். அதனால என்ன பார்த்தாரு இவர், தனக்கு கூட தன்னுடைய ஆதரவாளர்கள் தனக்கு ஒரு அரசியல் முகம் தேவை, எங்க போறது அப்படின்ற இடத்துல நெருக்கடியில வந்து நிற்கும் போது அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ திமுகவா தாவேக்காவா, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பக்கம் வேணாலும் போகலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா எந்த பக்கம் போனாலும் சரி, இவர் எங்க போறாரோ அந்த கட்சிக்கு பலன் கிடைக்கும். இவர் எங்க போனாலும் இவருக்கு எந்த பலனும் இல்லை. இவர் நிக்கலாம், ஜெயிக்க கூட செய்யலாம். திமுக நின்னாங்கன்னா கட்டாயம் ஜெயிக்கலாம். இவங்களோட போனாலும் கூட ஜெயிக்கலாம். ஆனா இவருடைய ஆதரவாளர்களுக்கெல்லாம் எந்த விதமான வாய்ப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது, பலன் பலன் எதுவுமே இருக்காது.
இவர்னால அந்த கட்சிக்கு வாய்ப்புகள் பலன்கள் இருக்கு, ஆனால் இவருக்கு எந்த பலனுமே இல்லை.